என்ன பண்றானுங்க? இது நெருப்புல இருந்து சுட்டு கம்பி எடுத்து போறானுங்க. சாமி வந்துட்டுக்குதா அவருக்கு? எங்க போறாங்க? சாமி வந்துட்டுக்குதா என்னன்னு தெரியல. எங்க எடுத்து போறாங்க அவ்வளவு கம்பியை பழுக்க காசு? யாரையோ புடிச்சு அமுக்கி வச்சுக்கிறாங்க அந்த இடத்துல. யாருன்னு தான் தெரியல. கொஞ்சம் வழி விடுங்கடா, தெரியலடா. எப்பா, மாடு, மாட்டுக்கு பழுக்க பழுக்க சூட்டு கம்பி. எந்த கடவுள்டா இது சொல்லிச்சே? இந்த பசு வதைன்னு ஒரு குரூப் இருக்குமே, கோமாதாவெல்லாம் காப்பாத்துறதுக்காக பசு வதைன்ட்டு ஒரு குரூப் இருக்குமே, அவங்கெல்லாம் எங்க போறாங்க இந்த வீடியோ பார்த்துட்டு? மாட்டுக்கு இப்படி பழுக்க பழுக்க கம்பியை காசி சூடு வச்சுன்னுக்கிறானுங்க. இது எந்த கடவுள் இது சூடு வைப்பாங்கன்னு தெரியலையே. அந்த கடவுள் இருந்தாருன்னா நிஜமா உங்க எல்லாருக்கும் சூத்துலயே சூடு வச்சு அனுப்பிச்சிருவாரு. வாயில்லா ஜீவன் இவ்வளவு துன்புறுத்துறாங்க. ப்ளூ கிராஸ் என்ன பண்ணுதுன்னு தெரியல. இந்த பசு வதைக்குன்னு ஒரு சட்டம் இருக்கு, பசு வதைக்குன்னு ஒரு கும்பல் இருக்கு. நார்த் சைடுல மட்டும் மாட்டுக்கறி சாப்பிட்டா தண்டனை கொடுக்குறீங்க, இவனுக்கு மாட்டுக்கு சூடு தான் வைக்கிறானுங்க, இவனுக்கு என்ன பண்ண போறீங்க? தக்காளி எவ்வளவு கொடுமை பத்துறாங்கடா வாயில்லா ஜீவன். அது வாயில்லன்ட்டு இவ்வளோ. இது நீ மாட்டை அடிச்சு சாப்பிட்டே போயிடலாம் மேடம், இந்த அளவுக்கு கொடுமை பத்துறதுக்கு.